நான் முதல் கட்டமாக பாராளுமன்றத்திலே ரெண்டாயிரத்தி ஓராம் இருந்து பத்தாம் ஆண்டு வரைக்கும் இந்த பாராளுமன்ற வாகனத்திற்கான தீர்வு இப்போது சென்ட்ரல் ஃபினான்ஸிடமிருந்து மண்டத்திலே ஒரு உறுப்பினராக இருந்தான் அப்பொழுது ஒரு சமாதான முயற்சி நடைபெற்றது தமிழக விடுதலை புள்ளிகள் இயக்கத்துக்கும் அண்டையான் அரசாங்கத்துக்கும் இடையிலே ஒரு சமாதான முயற்சி நடைபெற்றது போர் நிறுத்த உடன்படிக்கை ஏற்பட்டு அது இறுதியிலே வந்து அரசாங்கத்தால் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஒருதலைபட்சமாக அதிலேருந்து விலகி ஒரு இனப்படுகொலையை நோக்கி அந்த போரை நடத்திடுவேன் ஆனால் அந்த பகுதியிலே நான் ஒரு உறுப்பினராக பொழுது வந்து நான் தமிழக விடுதலை இயக்கத்தோடு அவர்களுடைய நிர்வாகத்தோடு கூடுதலாக புளங்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருந்தது அந்த வகையிலே நான் இதில் எவரையும் துன்புறுத்துறதுக்கோ கோவிக்க பண்ணுறதுக்கோ சொல்கிற காரியம் அல்ல ஆனால் உண்மையிலே வந்து நான் ஒரு பெருமையோடு சொல்லுகின்ற உடயம் என்றால் அண்டையான் காலகட்டத்திலே வந்து வடகிழக்கிலே இந்த போதைப்பொருள் என்றது ஒரு பூஜ்யத்தில் கிட்டத்தட்ட பூஜ்யத்துக்கு வந்திருந்தது அதுவும் விசேஷமாக தமிழில் விடுதலை புலிகள் இயக்க கட்டுப்பாட்டு பிரதேசங்களிலே இந்த போதைப்பொருள் பாவனை என்றது வந்து கிட்டத்தட்ட பூஜ்ஜியத்துக்கு இருந்தது அந்தளவு தூரத்துக்கு அந்த நிர்வாகம் அங்கு தங்களுடைய கட்டுப்பாட்டிலே இருக்கக்கூடிய மக்களை பாதுகாக்க என்ற ஒரு விருப்பத்தின் அடிப்படையிலே இயங்கின காரணத்தினாலே அவர்கள் அந்தளவு தூரத்துக்கு இந்த போதைப் பொருளை ஒழிக்கிறதுக்குரிய முன்னுரிமை வழங்கி அதை சாதித்தவர் அதை சாதித்தவை தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்துடைய கட்டுப்பாட்டுக்கு அப்பால் பட்ட அரசாங்க கட்டுப்பாட்டு பிரதேசங்களிலேயும் கூட வடகிழக்கிலே அரசு கட்டுப்பாட்டு பிரதேசங்களை கூட போதைப் பொருள் அண்டைக்கு மிகவும் குறைந்த அளவுகளே பாவனை அந்த பிரச்சனை வந்து மிகவும் குறைஞ்ச அளவிலே இருந்த இரண்டால் தமிழீழ விடுதலை புலியல் இயக்கத்துடைய ஆதிக்கம் ஆதிக்கம் அரசு கட்டுப்பாட்டு பிரதேசத்திலேயும் இருந்தபடினால் அந்த போதைப் பொருள் வியாபாரத்தில் ஈடுபடுகிறவர்களுக்கு பயம் இருந்தது அந்தளவு தூரத்துக்கு அந்த மக்கள் மீது ஒரு விருப்பமும் பாசமும் கொண்ட ஒரு நிர்வாகம் இருக்கின்ற பொழுது தான் உண்மையிலே இவ்வகையான மோசமான சமூகத்தில் வந்து ஒரு புற்றுநோயாக இருக்க கருதக்கூடிய இந்த பிரச்சினை வந்து தீர்க்கப்படலாம் ஆனால் யதார்த்தம் என்ன இன்றைக்கு வடகிழக்கிலே இந்த போதை பொருளை பிறப்புறதுலேயே ராணுவத்துக்கு ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்கின்றது இந்த போர் முடிவடைந்ததுக்கு பிற்பாடு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்து மைத்திரிபால சிறிசேன ஜனாதிபதிய தலைமையில் வந்து இவ்வகையான ஒரு போதைப் பொருளை ஒழிக்கிறதுக்குரிய ஒரு வேலை திட்டம் நடைபெற்ற பொழுது வடகிழக்கிலே அதை அந்த வேலை திட்டத்தை அமுல்படுத்துவதற்கு அண்டையான் நிர்வாகம் அண்டையான் அரசாங்கம் விரும்பின ஒரு சில நாட்களுக்குள்ளே இராணுவம் அவர்களுக்கு இராணுவம் அவர்களுக்கு புத்திமதி சொன்னது இங்கு கவுண்டர் இன்சர்ஜென்சி தங்களுடைய வேலை திட்டத்தை முன்னெடுப்பதற்கு வந்து இதை முற்றுமுழுதாக ஒழிக்கிறதை தாங்கள் விரும்பவில்லை என்ற கருத்து சொல்லி சொல்லப்பட்டிருந்தது சொல்லப்பட்டிருந்தது தொன்னூற்றி அஞ்சாம் ஆண்டில் இருந்து ராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ளே யாழ்ப்பாணம் சென்றதற்கு பிற்பாடு தான் உண்மையிலே வந்து போதைப் பொருள பிரச்சனையை வந்து வளரத் தொடங்கினது அதுவும் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு ரெண்டாயிரம் ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு இன்றைக்கு வடகிழக்கு மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்க குறிப்பாக வடமாகணம் மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது கௌரவ உறுப்பினர்கள் அவர்களே இன்றைக்கு பொருள் வியாபாரத்தில் ஈடுபடுகின்றவர்கள் சமூகத்தாலே அடையாளப்படுத்தி அவர்களை துரத்தி அவர்களை பிடிக்கிறதுக்கு செல்கின்ற பொழுது அவர்கள் ஓடி ஒழிக்கிற ஒளிகிற இடம் வந்து ராணுவ முகாம்கள் இதுதான் இன்றைய நிலைமை இன்றைக்கு போலீஸுக்கு போய் என்ன போலீஸுக்கு சென்று அங்கு வியாபாரம் செய்கிறவர்கள் தொடர்பாக அங்கே போய் முறைப்பாடு செய்தால் போலீஸ் அவ்வகையான முறைப்பாடுகளை பதிவு செய்கிறதுக்கு மறுக்கிறார்கள் இதுதான் உண்மை இந்த விடயங்கள் யாழ்ப்பாணத்தில் நடைபெறுகின்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வெளிப்படையாக பேசப்படுகின்ற ஒரு விடயம் வெளிப்படையாக பேசப்படுகின்ற விடயம் ஆகவே ஒரு பற்று கொண்ட அந்த மக்கள் மீது பற்று கொண்ட ஒரு நிர்வாகம் ஒரு அரசாங்கம் இருந்தால் மட்டும்தான் இவ்வகையான மோசமான செயல்களை தடுக்கலாம் நீங்கள் இந்த போதை பொருளை பிறப்பினது முதல் கட்டமாக இராணுவத்தை பயன்படுத்தி தமிழ விடுதலை புலிகள் இயக்கத்துடைய புரட்சியை தோற்கடிப்பதற்காக நீங்கள் தொடங்கின ஒரு புற்றுநோய் இன்றைக்கு தெற்கு கம் இருக்கின்றது அதனாலே வியாபாரம் ஊடாக சம்பாதிக்கக்கூடியவர்களுக்கு கண் துறந்து இருக்கு இன்றைக்கு தெற்குக்கு பரவி இருக்கு இந்த ராணுவத்துடைய தொடர்புகளை நீங்கள் இந்த நிலையை நீங்கள் ராணுவத்துடைய தொடர்புகளை தேடி பாருங்கள் நிச்சயமாக இருக்கும் அந்த தூரத்துக்கு அவர்கள் ஊடாகத்தான் உண்மை இதுதான் உண்மை ஆகவே தான் கௌரவ உறுப்பினர் அவர்களே நாங்கள் ஒரு அரசியல் கட்சியாக இன பிரச்சனை தீர்வு தொடர்பாக பேசுகின்ற பொழுது எல்லாம் நாங்கள் சொல்வது மக்களுடைய பாதுகாப்பும் மக்களுடைய நலன்கள் சம்பந்தமாக தேவைப்படுகின்ற அந்த அதிகாரங்கள் விசேஷமாக போலீஸ் போலீஸ் பாதுகாப்பு மற்றது கல்வி சுகாதாரம் போன்றவை ஒரு அடிப்படை தேவைப்பாடுகள் சமூகத்துக்கு மிகவும் தேவைப்படுகின்ற விடயங்கள் அந்த அந்த மக்களிடமே விட வேணும் அந்த அந்த மக்களிடமே விட்டால் மட்டும்தான் அதிலே ஈடுபடுகின்றவர்களுக்கு அந்த மக்களுக்கு பொறுப்பு கூற வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்படும் ஆகவே அந்த அந்த காரியங்கள் சரியான வகையில் நடைபெறும் ஆனால் சம்பந்தப்படாதவர்கள் இன்றைக்கு வடகிழக்கோடு எந்த விதமான தொடர்பும் இல்லாத மாறாக முப்பது வருஷமாக வடகிழக்கு இருக்கக்கூடிய மக்களை பலவீனப்படுத்துறதுக்கு செயற்பட்ட கட்டமைப்பு அங்கு நிர்வாகம் செய்கின்ற பொழுது அங்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஒரு நாளும் தீர்க்க தான் உண்மை